Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு Karunya plus, சரிங்களா? Karunya ப்ளஸில் நமக்கு இன்றைக்கி என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்பு இருக்குது, அது ப்ளஸ்ஸாக இருக்கா இல்லை மைனஸாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்தலாம். கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக கொண்டு வந்திருக்கோம். அது மாதிரி நம்பர்கள் உங்களுக்கு மேட்ச் ஆச்சு சூட் ஆச்சுன்னு எடுத்துருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான நம்பரு மூணு ஆறு நாலு ஜீரோ அப்படிங்கிற நம்பர் கொண்டு வந்திருக்கோம். இது வந்து பொதுவாக எந்தெந்த இடத்துல நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, இதில் ஏ போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கா, பி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கா, சி போர்டில் வரக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவாக பார்த்தாலாம் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு சில நம்பர்கள் ட்ரையல் நம்பர் பேஸ் பண்ணியும் சரி, அதே மாதிரி ட்ரா நம்பர் பேஸ் பண்ணியும் சரி, ரிசல்ட்டை பேஸ் பண்ணியும் சரி கொஞ்சம் மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். பட் எப்பயுமே வந்து ஃபிஃப்டி உங்களுக்கு Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு எந்த மாதிரியான குணாதிசயங்கள் ஆடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும், சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு நம்ம சொல்லிட்டே இருக்கோம், ஒவ்வொரு கம்பெனிக்காரங்களும் எதை பேஸை வச்சு ஆடுவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். அதை பேஸை வச்சு தான் அவங்க ஆடுவாங்க. வேறு எதுவும் நீங்கள் தலைகள்னாலும் மாற்றி ஆடவே மாட்டாங்க. அதனால் நீங்கள் தைரியமாக ப்ளே பண்ணலாம். நானும் உங்களுக்கு நிறைய உங்களுக்கு டிப்ஸ் அண்ட் டிப்ஸ் நிறைய கொடுத்துட்டே வரேன். இந்த மாதிரி வரக்கு இந்த மாதிரி தான் வரும், இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும் நிறைய சொல்லிட்டு இருக்கேன். என்ன உங்களுக்கு மட்டும் எப்படிங்க இதெல்லாம் தெரியுது அப்படின்னா, எனக்கு வந்து முழுக்க முழுக்க வந்து நம்ம இதுவே தான் உங்களுக்கு எல்லாமே. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இது சம்மந்தமானது நம்ம அதிகமாக இதுவே லேர்ன் பண்ணிகிட்டே இருக்கோம். அதிகமாக நம்ம இதை பற்றி படிச்சுக்கிட்டே இருக்கிறோம், இதை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டே இருக்கிறோம், நிறைய விளையாண்டுருக்கிறோம், அதனுடைய அனுபவங்கள் இருக்குது. அதை தான் நம்ம இங்கே திரும்ப திரும்ப நமக்கு இதுக்குள்ளேயே வந்து நம்மளுடைய சர்க்கிள் எல்லாமே இதிலே இருக்கிறதுனால நம்ம அதிகமாக வந்து இதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கிறோம். அதனால் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா நம்முடைய இது வரைக்கும் நம்ம விளையாண்டதை வச்சு அது போக நம்ம புதுசாக வீடியோ போடணுங்கிறதுக்காக நம்ம நிறைய லேர்ன் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறோம். அது மாதிரி நம்ம பண்ணும்போது உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இதுலேருந்து தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு கொடுக்குறோம், சரிங்களா? உங்களுடைய நேரத்தை நாம் வீண் பண்ணாமல் உங்களுடைய டைமுக்காக நாம் செலவு பண்ணி அதை தெரிஞ்சு உங்களுக்காக வீடியோ போட்டுருக்கோம். வேறு ஒன்றுமே கிடையாது. கண்டிப்பாக நம்ம ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல வின்னிங்கான வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதே மாதிரி Karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் பேசிக்காக என்ன மாதிரி நம்பர்கள் ஆடுவாங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பெண்டிங் நம்பர்லாம் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஓல்டு ரிசல்ட் என்ன அடிச்சிருக்காங்கன்னு பார்ப்போம். ஏழ்நூற்றி எண்பத்தி ரெண்டு, சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு நானூற்றி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஏழு, நூற்றி அறுபத்தி ஒன்பது. அது போக இன்றைக்கி நமக்கு போன மாதம் ஆடினாங்களே, இந்த மாதத்தில் நமக்கு ஆடினாங்கல்ல Karunya ப்ளஸ்ஸு ஜீரோ அறுபத்தி அஞ்சு, சரிங்களா? அதையும் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். ஜீரோ அறுபத்தி அஞ்சு. ஏன் இந்த ஜீரோ அறுபத்தஞ்சு எடுக்கிறோம் அப்படின்னா தொடர்ச்சியாக நமக்கு ரெண்டு ட்ராவலையும் ஆறாம் நம்பர் செட் ஆயிருக்கு. அதையும் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதே மாதிரி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அஞ்சு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்தாங்க. உங்களுக்கு இன்றைக்கி ட்ரா நம்பர் என்ன வந்திருக்கு, அஞ்சு அஞ்சு ஒன்றுன்னு வந்திருக்கு. போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு ஜீரோ ஆறு அஞ்சுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பர் நமக்கு மூணு மூணு ரெண்டு நாலுன்னு வந்துருச்சு, சரிங்களா? இதை நம்ம கனெக்ட் பண்ணியும் அடுத்து சாரி அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதையும் நம்ம இன்னொன்னே நம்ம கனெக்ட் பண்ணுறோம். ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நேற்று ரெண்டு அன்சோல்டு நம்பர் கொடுத்தாங்க. அதாவது பார்த்திங்கன்னா ஜீரோ பதிமூணு அதே மாதிரி ஏழ்நூற்றி பதினேழு. இது வந்து நமக்கு நேற்று கொடுத்தப்பட்ட அன்சோல்டு நம்பர். சரிங்களா? அன்சோல்டு நம்பர்னால் இது பிரிண்ட் செய்யாத நம்பர்கள். சரியா? அப்போ நம்ம இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். ஏன்னா ஏன் இது இதுங்க நம்ம கணக்கில் எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு நம்பர் பிரிண்ட் செய்யாமல் அடிக்கிறாங்க அப்படின்னா அடுத்த நாள் அந்த நம்பருக்கான வாய்ப்பை கொடுப்பாங்க. அதான் உண்மையான ரீசன். ஏன்னா எப்பயுமே லாட்டரியை பொறுத்த வரைக்கும், இந்த கேரளா பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அந்த ராசி அந்த நம்பருக்கான நான் இதை வந்து நான் அடுத்த வாட்டி கண்டிப்பாக கொடுப்பாங்க. கொடுக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அதையும் நம்ம கணக்கில் எடுத்து தான் கொண்டு வந்திருக்கோம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஏன்னா நம்ம நிறைய டைம் சொல்லியிருக்கிறோம், இந்த அன்சோல்டு நம்பர், இந்த பிரிண்ட் செய்யப்படாத நம்பரெல்லாம் வந்து கண்டிப்பாக நமக்கு திரும்ப அதே மாதிரியான ரீக்ளார் பண்ணி அதே மாதிரி ஆடுவாங்க. ஆடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நேற்று பிரிண்ட் செய்யலை அப்படின்னு என்ன பரவாயில்ல, அதே நம்பர் இன்றைக்கி போ இன்றைக்கி கொண்டு வரலாம்னு சொல்லி ஆல்மோஸ்ட் அதை பேஸ் பற்றி அதை பேஸை வச்சு கொண்டு வரக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அப்படி நிறைய நம்பர் எடுத்துக்கிறாங்க, உங்களுக்கு தெரியும். அந்த மாதிரி நானும் கொடுத்துருக்கேன் உங்களுக்கு, இந்த மாதிரி வரும் இந்த மாதிரி வரும்னு. அதே மாதிரி இன்றைக்கி வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதையும் நம்ம கணக்கு வச்சு அதையும் நம்ம பேஸ் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். மேட்ச் ஆகுதாங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் பார்த்துக்கலாம். ஏங்க நம்ம டெய்லி பெண்டிங் நம்பர் பார்த்து என்னங்க பண்ண போகிறோம்னா அப்போ தான் நம்ம அதை கற்றுக்க முடியும். டெய்லி பெண்டிங் நம்பர் இருந்தால் இப்போ நம்ம டெய்லி ஒரு விஷயத்தை திரும்ப திரும்ப பண்ணும்போது நமக்கு அது பயிற்சி மாறிடும். அதை வச்சு தான் நமக்கு வின்னிங் நம்பரே வரும் இல்லையா? இப்போ இதுலேருந்து வர நம்பர் தான் உங்களுக்கு அதில் வரப்போகுது. இப்போ இதில் பார்க்கறதுல தப்பு கிடையாது இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன் நான். Daily winning number pending number பார்க்கலாம், இன்றைக்கி என்ன நம்பர் இருக்குது, எப்படி இருக்குது, ஏது இருக்குன்னு எதுவுமே தெரியாமல் போய் போடுறதுக்கு பதிலாக தெரிஞ்சுக்கிட்டு போகிறது நல்லா இருக்கும் இல்லையா? அதை தான் சொல்கிறேன். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் வந்து ஏ போல நாலு, பி போல ஒன்பது, சி போல ஒன்று. அதே மாதிரி உங்களுக்கு ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போல அஞ்சு, பி போல ஒன் ரெண்டு, சி போல பன்னெண்டு. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போல ஜீரோ, பி போல பதினொன்று, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு. அதே மாதிரி நாலாம் நம்பர் எடுத்தீங்கன்னா நாலு நம்பர் ஏ போல பதிமூணு, பி போல ஒன்று, சி போர்டில் மூணு, சி போர்டில் ஒன்று. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்று, பி போர்டில் பதினொன்று, பி சி போர்டில் ரெண்டு. சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு ஆறாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஆறாம் நம்பர் ஏ போர்டு பதினொன்று, பி போர்டு ஒன்று, சி போர்டு ஏழு. அதே மாதிரி ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு. அதே மாதிரி ஏ எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் ஒன்பது, பி போர்டில் ரெண்டு, சரி எட்டு, சி போர்டில் இருபத்தி எட்டு. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பத பதினெட்டு, பி போர்டில் பதினாலு, சி போர்டில் அஞ்சு. அதே மாதிரி ஜீரோ எடுத்தீங்கன்னா ஜீரோ ஏ போர்டில் அஞ்சு, சி போர்டில் பி போர்டு பி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு, சி போர்டில் வந்து எழுபத்தி ஒன்பது. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய நம்பர் தான் நம்ம கொடுக்குறோம். உங்களுக்கு ஏதாவது அதில் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி நமக்கு இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன மாதிரி நம்பர்களுக்கு ஆட போகிறாங்க அப்படின்னா அந்த பவர் போர்டு நம்பர் பார்த்துடலாம். பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பர் இருக்குது, ஒன்றாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மூணாம் நம்பர் இருக்குது, எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. அதே மாதிரி எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நம்பர் இருக்குது, ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ஜீரோ இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? நம்ம நம்ம நம்மளுடைய சேனலில் மட்டும்தான் இந்த மாதிரி பவர் போர்டு கொண்டு வருவோம். நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா பவர் போர்டு கொண்டு வருவோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பர் கொண்டு வருவோம், ஓல்டு ரிசல்ட்டு கொண்டு வருவோம், அன்சால்வ்டு கொண்டு வருவோம், ட்ரையல் நம்பர் கொண்டு வருவோம், எல்லாத்தையுமே கொண்டு வருவோம். ஏன்னா ஒரு ட்ராக்கு எதெல்லாம் முக்கியமோ அது இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா ஒரு தலை இல்லாமல் ஒரு உடம்பு உடம்பு மட்டும் எப்படி இருந்தால் நல்லா ஒர்க் ஆகுமா? ஒர்க் ஆகாது. தலை தானே மெயினு. அது மாதிரி ட்ரையல் நம்பர் தான் மெயினு. சரிங்களா? ஏன்னா நம்ம ட்ரையல் நம்பரை வச்சு நிறைய நாள் வின்னிங் எடுத்துருக்குறோம். மெயினாக நமக்கு வந்து வெறும் முண்டை மட்டுமே இருந்தால் போதுமா? வின்னிங் நம்பர் மட்டும் இருந்தால் போதுமா? அதை வச்சு எல்லாம் எடுத்தா நம்ம கிடையாது. ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியம். அதை விட பெண்டிங் நம்பர் ரொம்ப முக்கியம். ஓல்டு ரிசல்ட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ட்ரா நம்பர் ரொம்ப முக்கியம். இதெல்லாம் இல்லாமல் ஒரு வீடியோவை ஃபினிஷ் பண்ண முடியாது. ஒரு ட்ராவை ஃபினிஷிங் ஆகவே ஆகாது. நீங்கள் என்ன தான் பண்ணாலும் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாமலே ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்திருக்கும், உங்களுக்கு தெரியாமலே ட்ரையல் நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வந்திருக்கும், உங்களுக்கு தெரியாமலே அன்சோல்டு நம்பர்லேருந்து ஒன்று வந்திருக்கும். யார் இப்போ கோட்டை விட்டது? நாம தான் கோட்டை விட்டுருக்கோம் இல்லையா? நம்ம ஏதோ இந்த வின்னிங் நம்பரை மட்டுமே வச்சு கால்குலேட் பண்ணிட்டு போயிட்டு எடுத்தோம்னா எடுக்க முடியுமா? முடியாது. நம்ம அதையும் பார்க்கணும். பெண்டிங் நம்பரில் என்ன இருக்குன்னு பார்க்கணும். அதே மாதிரி இந்த கம்பெனிக்காரங்க எப்படி ஆடுவாங்க அதையும் பார்க்கணும். இதெல்லாம் நம்ம பார்த்தா தான் கண்டிப்பாக நம்மளால் வின்னிங் எடுக்க முடியுமே தவிர வாலும் புரியாமல் தலையும் புரியாமல் எனக்கு வின்னிங் வரல வின்னிங் வரலன்னு செய்ய சொல்கிறது முட்டாள்தனம். அதை செய்யாதீங்க தயவுசெய்து. முடிஞ்சால் எல்லாத்தையும் கற்றுக்குங்க. இல்லைன்னா வீடியோவை கவனமாக பாருங்கள், அது போதும். அது கூட நீங்கள் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வருது இந்த மாதிரி வருது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைங்க, அவ்வளோதான் சொல்லுவேன் நான். ஏன்னா எதையுமே தெரியாமல் நீங்கள் வைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தொத்தான் போகணும். அது தப்பை திரும்ப திரும்ப செய்யாதீங்க. சரிங்களா? நானும் அந்த மாதிரி ஒரு காலத்தில் செஞ்சுருக்கிறேன். அதை இப்போ நீங்கள் செய்யாதீங்கன்னு தான் நானும் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச பவர் போர்டை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங். எட்டாம் நம்பருக்கு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. நாலாம் நம்பருக்கு ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக. ஜீரோ இருக்குது அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு. இதுக்குள்ளே எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு கணக்கு வருதாங்கிறதையும் பாருங்கள். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி ஆறு, நானூற்றி எண்பத்தி அஞ்சு, நூற்றி எண்பத்தி நாலு, முந்நூற்றி நாப் நாற்பது, ஆறுநூற்றி முப்பத்தி நாலு, ஆறுநூற்றி நாற்பத்தி மூணு, முந்நூற்றி அறுபத்தி எட்டு, எட்நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு, நானூ முந்நூற்றி நா நாற்பது, நூற்றி எண்பத்தி ஒன்பது, எட்நூற்றி நாற்பது, முந்நூற்றி நாற்பத்தி ஆறு. இதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இதில் தான் மேட்ச் ஆகுது கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். கொஞ்சம் வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது. உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு, அறுபது, நாற்பத்தி எட்டு, அதே மாதிரி எண்பத்தி அஞ்சு, பதினெட்டு, எண்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, முப்பத்தி நாலு, அறுபத்தி நாலு, நாற்பத்தி மூணு, எண்பத்தி ஒன்பது, தொண்ணூற்றி அஞ்சு, முப்பத்தி நாலு, பதினெட்டு, எண்பத்தி ஒன்பது, எண்பத்தி நாலு, முப்பத்தி ஆறு, அறுபத்தி மூணு. இதுதான் நமக்கு பேசிக்காக வருது. இதை கணக்கு வச்சு தான் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு எப்படி கணக்கு வருதுங்கிறதையும் பாருங்கள். ட்ரையல் நம்பர்லேருந்து வருதா, ட்ரா நம்பர்லேருந்து வருதா, ஓல்டு ரிசல்ட்லேருந்து வருதா அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நான் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன், எனக்கு யாரெல்லாம் சி போர்டு எனக்கு கொஞ்சம் உச்சமாக இருந்துச்சுன்னா நம்பர் வந்து ஆறாம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வந்துச்சு. உங்களுக்கு வந்து கணக்கில்.